ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருக்கணுங்கிறது தான் எங்களோட பிரார்த்தனை. இந்த பதிவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அடுத்தபடியாக நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா, திருமண பொருத்தம் பார்ப்பீங்களான்னு. கண்டிப்பாக திருமண பொருத்தம், ஜாதகம் பார்க்குறது, ஜாதகம் கணிக்கிறது, இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணலாம். நீங்கள் இந்த கீழே இருக்கிற நம்பரில் எனக்கு கால் பண்ணி பேசலாம், வாட்ஸ்அப்லேயே நீங்கள் வரலாம். இப்போது இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் இரத்தக்காரகன், பூமிக்காரகன், மங்களக்காரகன். செவ்வாய் அப்படின்னாலே ரத்தம் சம்பந்தப்பட்டது தான், உறவுகள் சம்பந்தப்பட்டது தான். அதுக்காக தான் செவ்வாய் பகவானுக்கு பிராத்ருக்காரகன் சொல்கிறது. பிராத்ருன்னா உடன்பிறப்பு. இந்த சகோதரம், சக உதரம், உதரம்னா ரத்தம், சக உதரம், அவங்கள பற்றியெல்லாம் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் மீனராசியில் இருந்தார். இப்போ அவர் வந்து மேஷராசியில் வந்து ஆட்சி அமைச்சு சஞ்சாரம் பண்ண போகிறார். மேஷராசி அவருக்கு ஆட்சி. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் 31/5/2024 முதல் 10/7/2024 வரைக்கும் மேஷராசியில் செவ்வாய் பகவான் ஆட்சி அமைச்சு 41 நாட்கள் சஞ்சாரம் பண்ண போகிறார். 31/5/2024 முதல் 13/6/2024 வரைக்கும் கேதுவின் நட்சத்திர காலான அஸ்வினி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். 14/6/2024 முதல் 5/7/2024 வரைக்கும் சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். கடைசியாக 6/7/2024 முதல் 10/7/2024 வரைக்கும் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் 41 நாட்கள் மேஷ ராசியில் சூப்பராக உட்காந்துக்கிட்டு இந்த ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை விருச்சிக ராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா ராசிநாதன், அதே சமயம் பகை ருண ரோகாதிபதி.
நீங்கள் பார்த்தீங்கன்னாலே கொஞ்சம் கோபக்காரங்களாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். ஏன்னா பேசுகிற பேச்சு, ஐயோ இவங்களுக்கு ரொம்ப கோபம் வரும் போல இருக்குன்னு. ஆனால் நீங்கள் வந்து ரொம்ப சாஃப்ட். அதே சமயம் உங்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் பகைருண ரோகாதிபதி. சில பேருக்கு உடம்பு கொஞ்சம் அப்படி இப்படி படுத்துறது இந்த செவ்வாய் தான். சில பேருக்கு வந்து இந்த ரத்தம் சம்மந்தப்பட்ட ஒரு வியாதி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இரத்த சோகை அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல. உடம்பு ஆரோக்கியமாக கவனிச்சிட்டாலே போதும். மற்றபடி இந்த ராசிநாதனும் பகைருண ரோகாதிபதியுமான செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு பஞ்சமஸ்தானமாகி 5ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு சில குழப்பத்தை கொடுத்தார், சில தெளிவையும் கொடுத்தார். ஏன்னா ராகு பகவான் கூட இருந்தார். ஏகப்பட்ட குழப்பங்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகள். ஆனாலும் சமாளித்து சமாளித்து அப்படியே வந்துட்டீங்க. ஏன்னா மனசில் இந்த ஆன்மீக சிந்தனைகளை நீங்கள் அதிகமாக எடுத்துட்டீங்க. அதனாலேயே உங்களுக்கு சில பிரச்சனைகளுக்கு ஒரு விடை கிடைச்சிது. ஏன்னா சில பேருக்கு பிரச்சனைகளுக்கு விடையே கிடைக்காது, உங்களுக்கு விடை கிடைச்சிது. ஓ, இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு தெளிவு கிடைச்சிது. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்பொழுது பகைருண ரோகஸ்தானமாகி 6ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். அதாவது பகைருண ரோகாதிபதி உங்கள் ராசிநாதன் பகைருண ரோகஸ்தானத்துக்கே வரப்போகிறார். உத்தியோகத்தில் இனிமேல் நீங்கள் வச்சது தான் சட்டம். அடி தூள் கலப்பு போகிறீங்க. புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு அருமையாக கிடைக்கும். அதேமாரி உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மனசில் ஒரு தைரியம் இருக்கும். தைரியம் இருந்தாலே உடம்பு நல்லா இருக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். அதேமாதிரி இந்த கொடுக்கல் வாங்கலில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு சூழல். உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மறைமுக எதிர்ப்புகள்னு இருக்குது பற்றிலாம் அதெல்லாம் முறியடித்து வெற்றி கண்டு போயிட்டே இருப்பீங்க. அதே மனசில் தைரியம் அதிகமாக இருக்கும். 31/5/2024 முதல் 13/6/2024 வரைக்கும் கேதுவின் அஸ்வினி நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணும்போது ஒவ்வொரு விஷயத்துலேயும் உங்களுக்கு நிதானமான ஒரு இந்த சூசகம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படியே பொறுமையாக இப்படி பண்ணினா தான் வெற்றி அப்படின்னு அந்த யோசனை உங்களுக்கு வரும். மனசில் ஞானம் அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு வேலையிலும் அப்படியே நுணுக்கமாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் தெளிவாக ஸ்கெட்ச் போட்டு வேலை செய்வீங்க. தொழில் வியாபாரத்துலையும் இப்படித்தான் அப்படின்னு கூட்டாளிகளை அப்படியே அரவணைச்சுன்னு போயிடுவீங்க. இந்த கழுவுற மீனில் நழுவுற மீன் சொல்லுவாங்க பாருங்கள், அதுமாரி அப்படியே கூட்டாளிகளெல்லாம் அப்படியே கவர் பண்ணிட்டு போயிடுவீங்க. 14/6/2024 முதல் 5/7/2024 வரைக்கும் 7/12 கூடிய அதிபதி சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் வர்றார். வாழ்க்கை துணை இப்போ ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. வாழ்க்கை துணை வழி உறவினர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு செலவு வரும், சுப செலவுகள், மங்களக்காரகன். அதேமாரி வீட்டில் சுபகாரிய பேச்சுக்கள்லாம் நிறைவேறும். இந்த திருமணமாகாத குழந்தைகளுக்கெல்லாம் திருமண யோகம் உண்டாகும். ஏன்னா 7ஆம் இடத்துல குரு பகவானும் இருக்கார். நேர 7ஆம் பார்வையை உங்களுடைய ஜென்மராசியை பார்க்குற மனசில் எவ்வளோ குழப்பங்கள் இருந்தாலும் தெளிவாக ஸ்கெட்ச் போட்டு வேலை செய்வீங்க. மங்களக்காரகன் சுபகாரிய நிகழ்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுப்பார்.
சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். பொழுதுபோக்கு அம்சங்களில் நாட்டம் அதிகமாக போகும். அதேமாரி விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இப்போ உண்டாகும். 6/7/2024 முதல் 10/7/2024 வரைக்கும் உங்களுடைய ஜீவனாதிபதி சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்ணுறார். இந்த நேரத்தில் உத்தியோகத்தில் பரபரப்பாக இருப்பீங்க. சில பேருக்கு வேலை அப்போ தான் புதுசாக கிடச்சிருக்கும். பொறுப்புகள் ஆட்டோமேட்டிக்காக தேடி வரும். அவங்களோட அந்த ரெஸ்யூம் பார்த்துட்டே அவங்களுக்கு இந்த வேலையை கொடுக்கலான்னு மேலிடத்தில் ஒரு அபிப்பிராயம் இருக்கும். அதனாலே அந்த பொறுப்பை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அந்த புதுசாக வேலை செய்கிறவங்களுக்கு இருக்கும். அதேமாதிரி ஏற்கனவே வேலையில் இருக்காங்க அப்படின்னா இவங்க இந்த வேலைக்கு சரியான ஆள் அப்படின்னு சொல்லி அந்த பொறுப்பு தேடி வரும். தொழில் வியாபாரம் கேட்கவே வேணாம். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப அற்புதமானது. அதேமாரி அரசியல்வாதிகள் புதிய பொறுப்புகள்லாம் தேடி வருதா இல்லையா பாருங்கள், பதவி தேடி வரும். அதுவும் அந்த 6/7/2024லேருந்து 10/7/2024 ரொம்ப அற்புதமான ஒரு நேரம். முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி கலைத்துறை நண்பர்களுக்கும் நல்ல நல்ல ஒரு ஒப்பந்தம்லாம் கிடைக்கும். அதிலெல்லாம் கையெழுத்து போட்டு நல்ல ஒரு பெரிய வருமானத்தை பார்ப்பாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கிறது நல்லது. முடியாதவர்கள், ஏன்னா இப்போ நிறைய பேர் வயோதிக அன்பர்கள் இருப்பாங்க, மூத்த வயதை தேர்ந்தவர்கள். அவங்கெல்லாம் வந்து இந்த சுகர் அது இதெல்லாம் இருக்கும். அப்போ விரதம் இருக்க முடியாதுங்கிற சுச்சுவேஷனில் இருக்கிறவ பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போயிட்டு முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்கோ, கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுங்கோ. இந்த மாதிரி பண்ண பண்ண உங்களோட ராசிநாதனும் பகைருண ரோகாதிபதியுமான செவ்வாய் பகவான் பகைருண ரோகஸ்தானமாகிய 6ஆம் இடத்துல மேஷராசியில் ஆட்சி அமைத்து 41 நாட்கள் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.